கடை கடையில் வந்து கேட்பான், மேட்பாளையம் ஒரு கிலோ போடுமா? என்னடா மேட்பாளையம் ஒரு கிலோ போடுங்கிறானே. அப்புறமா தான் விளங்கிச்சு மேட்பாளையம்னா உருளைக்கிழங்குக்கு பேருன்ட்டு. மண்டை உடையணும் எதிரிகளுக்கு, அது மாதிரி இருக்கணும் பேச்சு. பொருளாதாரத்தில் இந்த சமூகம் தலை நிமிர்ந்து நிற்க மகத்தான தீர்வுகளை தர வருகிறார் மரியாதைக்குரிய மௌலானா மௌல்வி முகமது அலி நூரானி. இவர் அந்த வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலாளராக பல ஆண்டுகள் பணி செய்து வருகிறார் மிகச் சிறப்பாக. அவர் மேரேஜிங் கவுன்சிலிங் சென்டர் பல இடங்களில் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் கிளாஸ் எடுக்கிறார் உலமாக்களுக்கு. நாங்கள் நாங்கள் நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் நல்லவர்களை உருவாக்கவில்லை, லீடர்களை உருவாக்குகிறோம். வெறும் நல்லவர்களை மட்டும் உருவாக்கவில்லை, சமூகத்திற்கான லீடர்களை உருவாக்குகிறோம். லீடர்களை உருவாக்கும் லீடர்களாய் அந்த லீடர்ல ஒருத்தரா முகமது அலி நூரானி அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவரின் மூலமாக சமூகத்திற்கு மகத்தான கருத்துக்களை வரச் செய்வானாக.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبي وتعليمه وتكريمه بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم ما مراع ومسؤول عن رعيته أو كما قال عليه الصلاة والسلام. விழுகின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை தந்து எங்கெல்லாம் இஸ்லாம் வீழ்ச்சி அடைகிறதோ அங்கெல்லாம் இஸ்லாத்திற்கு அல்லாஹ் எழுச்சியை தந்து நல்லருள் புரிவானாக. எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மீதும் அன்னாரின் வாழ்வின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற இன்னும் வருகை தருகின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்ப ஜல்லஷானஹு தஆலா கோடான கோடி படைப்பினங்களை படைத்திருந்தும் வல்லோன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் அவனையும் அவனுடைய ஹபீபையும் பற்றி நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸில் ஒன்றாக்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமகாலத்தில் குறிப்பாக இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் என்கிற தலைப்பில் அரசியலில் பேச வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறேன். முதலில் ஒரு சிறிய கதை ஒன்று சொல்ல நான் விருப்பப்படுகிறேன். கடைவீதிக்கு சென்ற ஒரு மனிதன் கடைவீதியில் இருக்கிற ஒரு கருப்பு நிற ஆட்டை ஒன்றை தனக்கு விலைக்காக வாங்குகிறான். வாங்கிவிட்டு தெருக்களில் நடந்து வருகிற போது சில கூட்டம் அங்கே நின்று பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் சொன்னார்கள், என்ன வாங்கிட்டு போற? வளர்ப்புக்காக ஆடு வாங்கி செல்லுகிறேன். அந்த கூட்டம் சொன்னது, அது ஆடல்ல நாய் என்று சொன்னது. அது ஆடல்ல நாய் என்று சொன்னது. இவன் கொஞ்சம் குழம்பி போனான். வாங்கி வந்தது ஆடு, பார்த்து தான் வாங்கணும், இன்னும் நாயின்னு சொல்றாங்களே இந்த சமூகம். கடந்து போகிறான். அடுத்து ஒரு கூட்டம் நிற்கிறது. அந்த கூட்டமும் சொல்லுகிறது, பணத்தை கொடுத்து நாயை வாங்கி செல்லுகிறாயே. அவன் சொன்னான், இல்லை ஆடுதான் இது, இல்லை நாய். அதே குழப்பத்தில் நகர்கிறான். மீண்டும் ஒரு கிராமத்திற்கு செல்லுகிற போது அங்கே இருக்கிற சமூகம் சொன்னது, இந்த ஆட்டை எவ்வளவுக்குப்பா வாங்கின? அவன் சொன்னான், இது ஆடல்ல நாயின்னா. காலம் எப்படி மாறி போயிருக்கிறது பாருங்கள். ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி சொல்ல சொல்ல உண்மைகளும் கூட பொய்யாக மாறி போகிற சூழல் உருவாகும் என்பதை இன்றைய அரசியல்வாதிகள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். என்ன பொய் தெரியுமா இந்த சமூகத்தின் மீது மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்லுகிறது? இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர்கள் என்று சொல்வது அப்பட்டமான பொய். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர்கள் அல்ல, பெரும்பாரியாக இருக்கிறார்கள். அதற்கு அவன் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்துவ சமூகம், இஸ்லாமிய சமூகம், இது அல்லாத அதர்ஸ், மித்த எந்த கொள்கை கோட்பாடு உள்ளவனாக இருந்தாலும் அவனை இந்துக்களின் பட்டியலில் கொண்டு வருகிறார்கள். அப்படி இந்துக்களின் பட்டியலில் கொண்டு வருகிறார்கள் என்கிற போது இந்துக்களுக்கு என்ன ராஜ மரியாதை கொடுக்கப்பட வேண்டுமோ அது அந்த சமூகத்திற்கு கொடுக்கிறார்களா என்றால் இல்லை. கீழ் ஜாதிக்காரன் கோயில் கருவறைக்குள் போக முடியாது. அப்ப எப்படி இவன் உண்மையான இந்துவாக மாற முடியும்? ஒரு இந்து சமூகமாக எப்படி அவன் மாற முடியும்? கொஞ்சம் வரலாறுகளை கலைத்து பார்த்தால் முன்னால் இந்தியாவில் மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அது அந்த மன்னர்கள் மன்னர்கள் கூட்டமாக இருந்தது.
அதற்கு பின்னால் அது ஜாதி வாரியாக பிரிக்கப்பட்டது. கீழ் ஜாதிக்காரன், மேல் ஜாதிக்காரன், இந்த குலத்துக்காரன், அந்த குலத்துக்காரன் என்று குலம் கோத்திரமாக பிரித்தார்கள். இந்த வேலை செய்பவன் இந்த இடத்திற்கு வர முடியாது, இந்த தொழில் செய்பவன் அந்த தொழிலுக்கு வர முடியாது. இப்போ இஸ்லாமியர்களை சிறுபான்மையர்களாக காட்ட வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை தவிர அத்துணை பேரையும் இந்தியர் பெருஞ்சாதி மக்களினுடைய இந்துக்களினுடைய பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள். அதனால் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்களாக இருக்கிறோம். ஆனால் உண்மையில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்களாக இருக்கிறார்கள். எங்கு தெரியுமா? அரசியல் களத்தில் சிறுபான்மையினர்களாக இருக்கிறார்கள், கல்வி கற்கிற விஷயத்தில் சிறுபான்மையர்களாக இருக்கிறார்கள், பொருளாதாரத்தில் சிறுபான்மையர்களாக இருக்கிறார்கள், சமூக கட்டமைப்பில் சிறுபான்மையர்களாக இருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரம் செய்ய வேண்டிய இடங்களில் சிறுபான்மையர்களாக இருக்கிறார்கள். இந்த இடங்களில் சூழ்நிலைகளில் மாத்திரமே இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்களாக இருக்கிறார்களே தவிர ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் சிறுபான்மையர்களாக இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. இதை இவர்கள் நமக்கு புரிய வைப்பதற்கு உளவியல் ரீதியாக சில விஷயங்களையும் செய்கிறார்கள். ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்றால், அந்த சமூகத்தை ஒன்றுமில்லாமல் பின்னுக்கு தள்ள வேண்டும் என்றால் எதிரிகள் முதலில் கையாளுகிற விஷயம் என்ன தெரியுமா? அவர்களினுடைய உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்துவது. அவர்களின் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்துவது. அவர்கள் பயந்து போய்விட்டால் அந்த சமூகம் தானாகவே பின்னுக்கு போய்விடும் என்கிற உளவியலை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய போர் நடத்தி ஒரு சமூகத்தையே அழித்த சில கூட்டத்தினர்கள் அவர்கள் கையாண்ட விதமும் அப்படித்தான். ஹிட்லர் உட்பட. ஹிட்லர் ஆட்சியை தன்னுடைய கைவசத்தில் வைத்திருப்பதற்கு அவன் என்ன செய்தான் தெரியுமா? எதிரில் இருக்கிற மக்களை அவன் அச்சுறுத்தினான். அந்த அச்சுறுத்தலின் காரணமாகவே அந்த சமூகம் தோற்று போனது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற பாஜி பாஜக, பாசிச, ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகள் இன்றைக்கு இஸ்லாமியர்களை இப்படித்தான் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சைக்காலஜியில் இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுவார்கள். எலிக்கு எலி அந்த எலிக்கு எந்த விதமான பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை அரிக்கிற தன்மை, கொறித்து எடுக்கிற தன்மை உண்டு. ஆனா சில வீடுகளில் அந்த எலி பிடிக்கிறதுக்கு வச்சிருக்கிற அந்த மிஷின் எப்படி இருக்கும் தெரியுமா? மரக்கட்டையில தான் இருக்கும். மரக்கட்டைக்குள் ஒரு தேங்காவினுடைய துண்டை வைத்து அந்த எலி உள்ளே வந்து மாட்டுகிற போது, அந்த வாசல் அடைக்கப்படுகிறது போது அந்த வலி, அந்த எலிக்கு ஏற்படுகிற அந்த அச்சம், அந்த உள்ளத்தில் ஏற்படுகிற வலி, அது எப்படி இருக்கும் தெரியுமா? தன்னுடைய பலத்தை அது மறந்து போகிறது. கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் சூதானமாக அந்த எலி பயத்தை ஓரம் கட்டிவிட்டு கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் அந்த பலகையை அது கொறித்து அது தன்னுடைய சிக்கலில் இருந்து வெளியில் வந்துவிடும். இன்றைக்கு இந்த சிக்கலை, இந்த சிக்கலில் இருந்து வெளியில் வருகிற வழிகளை இன்றைக்கு பாஜக இன்றைக்கு மறைத்து வைத்திருக்கிறது. அந்த வழிகளை தேடுவதற்கு இஸ்லாமியர்களாகிய நாம் முன்னுக்கு வருவதில்லை. ஆட்சி அதிகாரத்தினுடைய பலம் என்ன என்பது குறித்து நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில பதிமூணு ஆண்டு காலம் அவர்களுடைய வாழ்வு குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். குறைஷி காஃபியர்கள் சஹாபாக்களை துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட போது தினமும் சஹாபாக்கள் வருவார்கள், வந்து நாயகமே என்னை அடிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. சில சஹாபாக்கள் வந்தார்கள், என்னுடைய தோழனை கொன்று விட்டார்கள், பொறுமையா இருங்க. பதிமூணு ஆண்டு காலம் கழிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மதீனாவிற்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ஒரு ஆட்சி கட்டமைப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகார கட்டமைப்பை அந்த இடத்தில் உருவாக்குகிறார்கள். அதற்கு பின்னால் தான் இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விடத் தொடங்கியது. ஆட்சி அதிகாரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய கையில் அல்லாஹ் கொடுத்ததற்கு பின்னால் தான் ஓரிரு கொள்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் முழுக்க பரப்புவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உகந்தையாக இருந்தது அதிகாரம். எல்லா மக்களுக்கும் எல்லா மன்னர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதத்தானே செய்தார்கள். ஓரிரு கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒருவன் என்கிற ஈமானை கொள்ளுங்கள், அப்படி நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றால் உங்களை நாங்கள் நேருக்கு நேர் சந்திக்க நேரிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கரங்களில் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏகத்துவ கொள்கையை பரப்பினார்கள். அப்ப இந்த உலகத்தில் குறிப்பாக இந்தியாவில் இஸ்லாமியர்களாக வாழ்வதற்கும் ஷரியத் முறைப்படி வாழ்வதற்கும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய மத அடையாளங்களோடு இருப்பதற்கும் இஸ்லாமியர்கள் நாம் கையில் எடுக்க வேண்டிய முதல் பொறுப்பு ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்வது. ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்வது. ஒரு ஆட்சி, ஒரு அதிகாரத்தினுடைய பவர் என்னன்னு நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துன்னு நினைக்கிறேன், ஷாபானு வழக்கு, ஜீவனாம்சம் குறித்தான உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, ஷரியத் சட்டத்திற்கு எதிராக ஒரு தீர்மானம் ஒன்று உச்ச நீதிமன்றம் போட்டது. இஸ்லாமிய வழக்கறிஞர்கள் ஒரு நான்கு பேர் கொண்ட குழு அதை ஆய்வு செய்து அன்றைக்கு இருந்த உலமாக்களிடம் ஜீவனாம்சம் குறித்தான அந்த ஷரியத் சட்டங்களை கேட்டறிந்து கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் வாக்காடுகிறார்கள். அந்த வழக்காடியதற்கு பின்னால் உச்சநீதம் ஷாபானு வழக்கை தள்ளுபடி செய்தது.
அப்ப அன்றைக்கு வக்கீலாக இருந்தவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை அந்த இடத்தில் பயன்படுத்தியதால் அன்றைக்கு ஷரியத் சட்டம் பாதுகாக்கப்பட்டது. அன்றைக்கு ஷரியத் சட்டம் பாதுகாக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த அரசியலில் இஸ்லாமியர்கள் சந்திக்கிற பிரச்சனை கொஞ்சம் நஞ்சமல்ல, ஏராளமான பிரச்சனைகள் உண்டு. முத்தலாக் தடை சட்டம் முதல் கொண்டு லவ் ஜிஹாத், மாட்டு இறைச்சி கொலை, சிஏஏ என்ஆர்சி போன்ற அந்த சட்டங்களை நிறைவேற்றியது, இஸ்லாமியர்கள் பள்ளியில் தொழுகக்கூடாது என்பது, பள்ளிவாசலின் மினாராக்களில் பாங்கோலி கேட்கக்கூடாது என்பது, புதிதாக ஒரு மஸ்ஜிதை கட்ட வேண்டும் என்றால் அதற்கான அனுமதி மறுப்பு, இந்த இத்தனை பிரச்சனைகளும் இன்றைய அரசியலில் இஸ்லாமியர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் இதை சந்தித்துக் கொள்வது மாத்திரமல்ல, அதில் சாதித்து காட்டுவது மிகப்பெரிய சவாலாக ஆகி போனது. ஏன் இஸ்லாமியர்களுக்கு இதுவெல்லாம் சவாலாக இருக்கிறது அப்படி என்றால், அரசியல் குறித்தான கண்ணோட்டம் இன்றைக்கு நம் சமூகத்தில் இல்லாமல் போனது. அரசியல் குறித்தான கண்ணோட்டம் இன்றைக்கு நம்மளுடைய சமூகத்தில் இல்லாமல் போனது. முதல் பிரச்சனை எங்கிருந்து வருகிறது தெரியுமா? அரசியலில் பிரதிநிதித்துவம் குறைவு. யாரை நாம் தலைவராக ஏற்க வேண்டும், யாருடைய தலைமையில் நாம் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்கிற அந்த நாலேஜ் நம்மிடம் இல்லாமல் போனது. அடுத்து இஸ்லாமிய சமூகம் அரசியலில் சந்திக்கிற இரண்டாவது பிரச்சனை என்ன தெரியுமா? Vote bank. இன்னைக்கு இஸ்லாமியர்களை வெறுமனே எல்லா கட்சிகளும் ஓட்டு வங்கிகளாக மாத்திரமே தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறார்கள். இதில் இரண்டு விதமான பிரச்சனைகளை இஸ்லாமிய சமூகம் கையாளுகிறது. ஒன்னு, எப்போதும் ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுகிற சூழல். அந்த ஒரே கட்சி இஸ்லாமியர்களினுடைய எதிர்வினையை காட்டி உங்களை இப்படியெல்லாம் தாக்க வருகிறார்கள் என்கிற மதத்தை அந்த இடத்தில் சாயமாக பூசி இஸ்லாமியர்களை ஒரு வகையான அச்சத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களுடைய ஓட்டுகளை வாங்குகிறார்கள். இன்னொரு விதமான ஓட்டு வங்கி எப்படி மாறுகிறது தெரியுமா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பி விடுவது. இஸ்லாமியன் இந்த உலகத்தில் இருந்தால், இஸ்லாமியன் இந்தியாவில் இருந்தால் இஸ்லாத்தை தீவிரவாதிகளாக தீவிரவாதிகளால் சூழப்படும் என்கிற ஒரு பின்பத்தை இன்றைக்கு இந்தியா முழுக்க அவர்கள் பரப்பி வைத்திருக்கிறார்கள். சில கட்சிகள் இஸ்லாமியர்களை ஓட்டு வங்கிகளாக மாத்திரமே பார்க்கிறார்கள். அடுத்து அடையாள அரசியல். ஒரு சமூகம், இந்த சமூகத்திற்கு இந்த கட்சிக்கு தான் இவங்க ஓட்டு போடுவாங்க, இந்த கட்சியை தாண்டி இவர்கள் வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டார்கள் என்கிற சூழலை மாற்று மத சகோதரர்களிடம் அடையாள அரசியல் செய்து அவர்கள் ஜெய் முன்னுக்கு வருகிறார்கள். எனவே இஸ்லாமியர்கள் அந்த இடத்தில் நாம் அரசியலினுடைய கண்ணோட்டத்தில் இருந்து நாம் மழுங்கி இருக்கிறோம். அடுத்து ஒருங்கிணைந்த தலைமையின்மை. இது மிகப்பெரிய பேசும் பொருள், பேசுவதற்கு நேரம் பத்தாது. ஒருங்கிணைந்த அரசியல் பண்புகள் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இல்லாமல் போனது. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கட்சிகள் இந்தியாவில் இஸ்லாமியர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற ஐம்பத்தி நாலு கட்சிகள் இந்த சமூகத்தில் உண்டு. ஐம்பத்தி நாலு கட்சிகளின் தலைவர்கள் இன்றைய சமூகத்தின் தலைவர்களாக இன்றைக்கு காட்டிக்கொள்ளுகிறார்கள். ஒரு டிவியினுடைய நிகழ்ச்சியில் நெறியாளர் இப்படி கேட்கிறார். இஸ்லாமிய இரண்டு கட்சிகளினுடைய தலைவர் அங்கு இருக்கிற போது அந்த நெறியாளர் கேட்கிறார், முக்கியமான சூழ்நிலைகளில் ஆவதும் இஸ்லாமிய தலைவர்கள் நீங்கள் ஒன்றாக இருந்து இந்த பிரச்சனைகளை கையாளலாமா வேண்டாமா? நீங்கள் தனித்தனியாக நீங்கள் தலைவர்களாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை உங்கள் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போதாவதும் நீங்கள் ஒன்றாக இருந்து இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டாமா என்று கேட்கிற போது அன்றைக்கு இருந்த அந்த இஸ்லாமிய தலைவர்கள் மௌனம் காத்தார்கள். அதற்கான சரியான பதில் அந்த இடத்தில் கொடுக்கப்படவில்லை. அடுத்து அந்த நெறியாளர் சொன்னார், அப்படின்னா உங்களுடைய ஈகோவும் இதில் இருக்கிற அற்பமான காசுகளுக்காகவும் தான் நீங்கள் தனித்தனியாக கட்சி ஆரம்பித்திருக்கிறீர்களா என்கிற வாதம் அந்த இடத்தில் வந்தது. ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் மாத்திரம் இருக்கிற போது கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்பதை நாம் அறிந்தோம். திமுகவினுடைய கட்சிக்கு சில இஸ்லாமியர்களுக்கு வாக்கு கிடைத்தது. சில இஸ்லாமியர்கள் அஇஅதிமுகவுக்கு போனாங்க, மாமகவுக்கு போனாங்க. இப்படி ஆளாளுக்கு அந்த கட்சி தலைவர்கள் பிரிந்து போனதால் இஸ்லாமிய சமூகம் யாருக்கு ஓட்டு போடுவது என்கிற குழப்பத்தில் அன்றைய எலெக்ஷனுடைய நேரத்தில் இன்றைக்கு உருவாக்கப்பட்டது. எனவே ஒருமித்த கருத்து, இதற்கு தீர்வு மார்க்கம் இதைத்தான் சொல்லுகிறது. மார்க்கம் சொல்லுகிற தீர்ப்பு என்ன தெரியுமா? தீர்வு, அரசியலில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆட்சி வழிமுறைதான் இன்றைக்கு நாம் அரசியலில் ஜெயிப்பதற்கு முக்கியமான பங்கு. முதலில் எல்லா கட்சிகளும் ஒருமித்த கருத்தில் இருப்பது. ஒரு பிரச்சனை என்று வருகிற போது எல்லா கட்சி தலைவர்களும் விட்டு கொடுத்து ஏதோ ஒரு தலைமையின் கீழ் செயல்பட்டால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய எலெக்ஷனில் பார்லிமெண்டில் நம்மளுடைய உஸ்தாத் அவர்கள் சொன்னதை போன்று இருபத்தைந்து எம்பிக்கள் எம்எல்ஏக்களை நம்மால் உள்ளே கொண்டு போக முடியும். ஒரே தொகுதியில மூன்று கட்சிகளில் இஸ்லாமியர்கள் வாக்கினுடைய அந்த விகிதத்தில் இஸ்லாமியர்களை மூன்று பாகமாக நிற்க வைப்பதால் இஸ்லாமியர்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாம திகைத்து போய் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகள் சிதறி போவதால் இன்றைக்கு நாம் இந்த இடத்தை நிரப்புவதற்கு நம்மால் முடியவில்லை. அந்த இடத்தில் தீர்க்கமான முடிவு, அவசரகால முடிவு நமக்கு தேவை என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அடுத்த தீர்வு என்ன தெரியுமா? அடுத்து வருகிற தலைமுறையினரை அரசியல் குறித்தான விழிப்புணர்வு அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். எல்லா பள்ளிகளிலேயும் எல்லா பள்ளிவாசல்களிலேயும் இஸ்லாமிய இளைஞர்களை அரசியலுக்கு யார் தகுதியானவர்கள் என்கிற ஒரு கணக்கெடுப்பு நடத்தி, யாருக்கு ஆர்வம் இருக்கிறது என்கிற கணக்கெடுப்பு எடுத்து, மார்க்கம் என்ன சொல்லுகிறது, எந்த வழியில் அரசியல் செய்ய வேண்டும் என்கிற பண்பாட்டை அவர்களுக்குள் புகுத்தி இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்ச்சிகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதின் மூலம் அரசியலில் இஸ்லாமியர்கள் நம்மால் ஜெயிக்க முடியும்.
அடுத்து கூட்டு கட்டமைப்பு. கட்டமைப்பு சரியாக இருந்துவிட்டால் அரசியலில் ஜெயித்து விடலாம். எனவே இஸ்லாமியர்கள் அரசியலில் சந்திக்கிற பிரச்சனைகளை பார்த்தோம், அதற்கான தீர்வுகளையும் பார்த்தோம். வல்லோன் அல்லாஹ் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய எலெக்ஷனில் முஸ்லிம்களுக்கு பிரதான வெற்றியை கொடுத்து இஸ்லாமியர்களுக்கு என்ற ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் அவர்களின் கையில் கொடுத்து, கொடுப்பது மாத்திரமல்ல, அதை சரியாக நடத்துகிற சக்தியையும் அதற்குண்டான எண்ணோட்டத்தையும் அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு கொடுத்து இன்றைக்கு இந்தியாவில் அரசியலில் இஸ்லாமியர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. வஹ்ருதவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜீரணி வழங்குறதுல சலசலப்பு ஏற்படுது. அரசியல் மேடன்றாலே கொஞ்சம் சலசலக்கத்தான் செய்யுமோ? இன்ஷா அல்லாஹ் மிச்சம் மூணு இதுவும் சைலண்டாக இருக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் வரும் இன்ஷா அல்லாஹ். மாணவர்கள் அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியினுடைய வெயிட்டை புரிஞ்சு கவனிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மரியாதைக்குரிய முகமது அலி நூரானி சமூக தளத்தில் பல்வேறு பணிகளை செய்து வருகிற அவர் அரசியல் சார்ந்து இஸ்லாமிய சமூகம் சந்திக்கிற சவால்கள் குறித்தும் முக்கியமான தீர்வுகள் குறித்து பேசினார். அதுதான பகல் கனவு. எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்து பூனைக்கு மணி கட்டுறது யாரு அப்படின்ற பழமொழியும் இதெல்லாம் நடக்கிற காரியமாக குதிரை கொம்பு அப்படின்ற அளவுக்கு சமூகம் விரக்தி நிலையில் அரசியலில். இனிமேல் நம்மளுடைய அமைப்புகள் யாரும் ஒன்று சேர மாட்டான். ஒரு விஷயம் தெரியுமா? அரசியல் முன்னெடுத்த நம்முடைய சமூக அமைப்புகள் நம்முடைய எதிரிகளோடு மோதியதை விட தங்களுக்கிடையில் மோதியது தான் அதிகம் தெரியுமா? இந்த பக்கம் டிசம்பர் ஆறு ஆறுக்கு போராடுவான், அந்த பக்கம் போராடுவான். அஜர்த்திட்ட சண்டை, அவனுக்கு மட்டும் ஏலான் பண்ணீங்க, எங்களுக்கு ஏலான் பண்ணலண்டு. அரசியல் சமூகத்தை ஒருங்கிணைக்கிறோம், சமூகத்துக்காக பாடுபட போகிறோம் என்று தலை தூக்கிய நம்முடைய அரசியல் கட்சிகள் எதிரிகளோடு மோதியதை விட நம்முடைய சமூகத்தோடு மோதியதுதான் மிகவும் கொடுமையானது என்பதை நான் கவனத்தில் படுத்தி, நாற்பது சதவீத வாக்கு வங்கி, முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கி, அதெல்லாம் கீழே மண்ணை கவ்வும், பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி ஆட்சி செலுத்தும். மக்கள் செல்வாக்கு மிக குறைந்த மக்கள் செல்வாக்குள்ள கட்சி ஆட்சியில் அமருவது எப்படி என்ற சூத்திரங்களை தெரிந்த சூத்திரதாரிகள் இந்தியாவின் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற காலம் இது. நாலு டுக்குடா பண்ணலாம், நாற்பது சதவீத வாக்கு வங்கியை பத்து பத்தா போயிடும். மிச்சம் இருக்கிற அந்த முப்பத்தஞ்சோட இவன் சேர்ந்தாண்டா ஆட்சியில் இவன் முப்பத்தஞ்சு ரெண்டாவதா இருப்பான்.
அப்படியானால் இந்த சமூகம் அரசியல் தளத்தில் காலூன்றுவதிலும் அரசியல் ஸ்தலத்தில் அது சந்தித்திருக்கிற பேரிழப்பை ஈடு செய்வதும் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் அது சாத்தியமற்றதோ என்று வேதனைப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தலைமுறை நிச்சயமாக கட்டமைக்கும். இந்தியா அது எல்லாருக்குமானது. நூறு சீட்டு, நூறு நூறு சேர்ல நீ மட்டும் எழுபத்தஞ்சு பேர் உட்கார்ந்துருக்க, நாங்க எழுபத்தஞ்சு பேர் நிக்கிறோம். எந்திரா, அஞ்சு சீட்ல உட்காரு, தொண்ணூத்தஞ்சு சீட்டை காலி பண்ணு என்று போராடுகிற ஒரு காலம் ஒன்று வரும். ஐஏஎஸ் அதிகாரி, நூறு ஐஏஎஸ் அதிகாரி, உன் சமூகத்தில் எழுபத்தஞ்சா, எந்திரா, அஞ்சு பேர் உட்காரு, எழுபது பேர் முதல்ல ஒழுங்கா வெளியேறு, எப்படிடா வந்தீங்க என்று கேட்க வேண்டும். ஏராளமான ஏமாற்று வேலைகள், பித்தலாட்டுங்கள், திருட்டுத்தனமான வேலைகள் செய்யாமல் இவ்வளவு பெரிய அதிகாரங்களை இந்த நாட்டில் பெற்றிருக்க முடியுமா? ஏன் என்ற கேள்வி கேட்காமல் நாளை இல்லை. உண்மை அது. இந்த சமூகம் நிச்சயமாக அந்த கேள்வியை கேட்கிற ஏராளமான நூறாணிகளை அது உருவாக்குகிறது, உருவாக்கும். நாளைய உலமாக்கல் மெஹராபில் நின்று, மெஹராப் என்றாலே போர்க்களம், அது ஒன்லி நப்சு சைத்தானோட, கண்ணுக்கு தெரியாத நப்சு சைத்தானோட போராடுற போர்க்களம். அடுத்த நூறாணிகள் அல்லது அடுத்த தலைமுறை உலமாக்கல் கண்ணுக்கு தெரிந்த ஹிஸ்பு சைத்தான்களோடு களத்தில் நின்று போராடுவார்கள். அப்பொழுது நிச்சயமாய் இந்த அரசியல் களம் அதிகார பலம் எல்லாருக்குமானதாய் ஆகும். அப்படிப்பட்ட மகத்தான இந்தியாவை கட்டமைப்பதில் சிற்பிகளாய் உலமாக்கள் மிளிர்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த சமூகம் பல்வேறு தளங்களில், அடித்தளத்தில், அதில் மிக முக்கியமாய் பொருளாதாரத்தில். நான் திருப்பூரில் ஒரு மேரேஜில் கலந்துக்கிட்டேன். மரியாதைக்குரிய சிக்கந்தர் பாதுஷா நூரானி பேச்சை கேட்டு நான் வாய் வளர்ந்து போனேன். அது உண்மை. அது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஹாஜியார் ஒரு ஃபாத்தியாவுக்கு வந்தாங்க. ஹாஜியார் மகன் சொன்னார், அஜர்த்து ஒரு நூரானி கிண்டியில் இமாமா இருக்காருண்டு. இவர் தான் சென்னை கிண்டியில் பட்டம் வாங்கினதற்கு பின்னால் கம்பம் பாளையத்தில் ஓரிரு ஆண்டுகள் இமாமாக பணி செய்துவிட்டு சென்னை கிண்டியில் தற்பொழுது இமாமத் பணி செய்து வருகிறார். இஸ்லாமிய சமூகம் பொருளாதாரத்தில் சந்திக்கிற